தளபதி 68 படம் goat வந்து இப்போ மாஸ்கோல ஷூட்டிங்காக போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
முதல்ல வந்து ஸ்ரீலங்காவில் எடுக்கிற மாதிரியான ஒரு பிளான் இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ மாஸ்கோவுக்கு அல்லது துருக்கிக்கு போகிற மாதிரி. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் Vijay இங்கே இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறாரு. ஆனால் ஓட்டு போடுற அன்னைக்கு கண்டிப்பாக வந்துடுறாரு. சர்க்கார் மாதிரி வருவார்னு நினைக்கிறேன் நான். tamilaga vetri kalagam ஆரம்பித்த உடனே முக்கியமாக ஸ்ரீலங்காவிலேருந்து ராஜபக்சோடைய மகன் நமல் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அவர் வந்து Vijay ரசிகராக. அவர் நம்ம ஒரு ரசிகராக பார்க்க வேண்டியது தானே. அது வந்து அதை எடுத்து பேச ஆரம்பித்து ஒரு 49 வயசு, 200 கோடி ரூபா சம்பளம், எவ்வளோ பெரிய ஓப்பனிங், எவ்வளோ பெரிய வியாபாரம், ஓவர்சீஸில் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு வரவேற்பு. அப்படி ஒரு துணிச்சல் வருதுன்னா பார்த்துருவோம் ஒரு கை என்னதான் அரசியலா இதுவா அப்படின்ற அந்த ஒரு துணிச்சல் தான் Vijay-யோட பெரிய பலமாக மாறி. எனக்கு என்ன தொடர்ச்சியாக Vijay மேலே வந்த விமர்சனம் என்னென்னா வந்து நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, இக்கு விட்டுட்டீங்க, அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, எங்கே மாநாடு நடத்த போகிறீங்க, கொள்கை என்ன?
கொள்கை என்ன?
எங்க ஒரு இப்போ தான் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுருக்காங்க, இப்போ தான் ஒரு செங்கலை வச்சுருக்காங்க. இன்று தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளை தாண்டி இன்றைக்கி வந்து Vijay மாதிரியான ஒருத்தர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான்னா சும்மா விடுவாங்களா? விஜயகாந்தே அப்படி தானே வந்து நீங்கள் பண்ணாங்க. வந்து அடித்தாலும் பிடிச்சாலும் நமக்குள்ளே இருக்கட்டும், புதுசாக ஒரு ஆளை உள்ளே இறக்க வேணாம்.
KLM Digilakshmi, smart way to invest gold.
Classmate வெற்றி நடை போடுகிறது.
Super sir. So இதுக்கப்புறமா தமிழ் சினிமால நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மலையாள சினிமா கதைகளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமா டைரக்டர்ஸும் ஹீரோஸும் நம்பியே ஒரு பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான சான்று என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஹீரோ வர்ஷிப் தான். நீங்கள் ஆடியன்ஸ் எல்லாருமே ஒரு முக்கியமான ஹீரோவுடைய படம், அது யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற பல கேள்விகளை சுற்றியே இருக்கு. அது நம்மளுடைய மனநிலையாகவும் மாறி போச்சு. அந்த வகையில் தளபதி 68 படம் goat வந்து இப்போ போயிட்டு இருக்கு. நிறைய பேர் நிறைய விஷயமா சொல்றாங்க. இன்ஃபேக்ட் அந்த ப்ரொடியூசர் கூட இப்போ மாஸ்கோல ஷூட்டிங்காக போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ படத்தோடைய படப்பிடிப்பு எந்த லெவலில் இருக்கு சார்?
இல்லை, நீங்கள் அதான் முதல்ல வந்து ஸ்ரீலங்காவில் எடுக்கிற மாதிரியான ஒரு பிளான் இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கிற பிரேமதாசா கிரிக்கெட் ஸ்டேடியம், அப்புறம் கொழும்புல உள்ள ஒரு பழைய ஏர்போர்ட், இதெல்லாம் எடுக்கிறதா பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அது என்ன காரணம்னு தெரியல, ஸ்ரீலங்காவிலேருந்து மாறி இப்போ மாஸ்கோவுக்கு அல்லது துருக்கிக்கு போகிற மாதிரி. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் Vijay இங்கே இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம விசாரித்த வகையில். ஆனால் ஓட்டு போடுற அன்றைக்கி கண்டிப்பாக வந்துடுறாரு அவர். ஏன்னா ஓட்டு போடுற அன்றைக்கி வந்து தான் ஆகணும். வந்து நீங்கள் எதிர்கால அரசியலுக்குள்ளே வரீங்க, tamilaga vetri கழகத்தினுடைய தலைவராக இருக்கிறீங்க, அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை முழு முனைப்பாக இறங்குறீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்கை ஏன் நீங்கள் வந்து போட வரலன்ற ஒரு கேள்வி இருக்கும்.
சர்க்கார் மாதிரி வருவார்னு நினைக்கிறேன் நான். நிச்சயமாக இருக்கும். ஆனால் நாம் கேள்விப்பட்டது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு எதுவுமே வேணாம். குறிப்பாக அவருடைய தொண்டர்களை, ஏன்னா ரசிகர்கள் கூட சொல்லக்கூடாது, அந்த பூத் கமிட்டி பக்கம் கூட போய் நின்றுடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. யார் உங்களுக்கு வாக்கு போடணுமோ அது உங்கள் உரிமை, நீங்கள் பண்ணிக்கங்க. அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய ஓட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் இருக்கணும். அது அந்த 2 கோடி பேர் டார்கெட் உறுப்பினர், அதில் மிக தீவிரமாக இறங்கி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆப் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆப்பில் சொல்லும் பொழுது Vijay-க்கு இங்கே தான் டெக்னிக்கலாக இப்போ இந்த சோஷியல் மீடியா, அந்த ஐடி விங்கை வந்து கரெக்டாக இயக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. காரணம், இந்த தமிழக வெற்றி கழகம் இருக்கிறதுக்கு முன்னாடி Vijay மக்கள் இயக்கமாக இருந்தப்போ யார் யாரெல்லாம் ரத்த தானம் பண்ண விரும்புகிறீங்களோ அவங்களாம் இதில் பதிவு பண்ணலாம் அந்த ஆப்பில் அப்படின்பொழுது, ஆமாம், அதில் வந்து பெரிய ரெஸ்பான்ஸ்.
குருதியகம் அப்படின்னு ஒரு ஆப் வச்சிருந்தாங்க.
இந்த Vijay-ஐ பார்த்து கொஞ்சம் மிரண்டு போயிட்டாப்புல. அதுக்கு இன்ஸ்பயர் யார் தெரியுங்களா? சிரஞ்சீவி. ஏன்னா சிரஞ்சீவி கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நாளைக்கு அவ்வளோ பேர் வந்து ஹைதராபாத்ல இருந்தால் ஹைதராபாத்தில், எங்கேயாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெறும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அப்போ சிரஞ்சீவிக்கு என்ன தோணுச்சு, இதை ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாமே அப்படின்னு. யார் யாரெல்லாம் ரத்தம் தானம் பண்ணிட்டு வரீங்களோ அவங்களாம் கூட நின்று அந்த சர்டிஃபிகேட் காமிச்சிங்கன்னா நான் ஃபோட்டோக்கு என் பக்கத்தில் நிற்கலாம் அப்படின்போது அவ்வளோ பிளட் பேங்க்கில் அவ்வளோ பெரிய பிளட் பேங்க் வச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய நல்ல விஷயம். அது இதுதான் Vijay-க்கும் ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிது. இதை வந்து நம்ம வந்து 2 கோடி பேர் உறுப்பினர்கள் சேர்க்கறது இந்த ஒரு ஆப் மட்டும் போகாது. அது தவிர பார்த்திங்கன்னா தொகுதி வாரியாக அப்புறமா வந்து ஒவ்வொரு ஊராட்சி மன்றம் சார்பாக ஒவ்வொரு பூத் கமிட்டி அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதில் ஒரு முனைப்பாக இருக்கார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி goat வந்து ஒரு வெளிநாட்டில் படப்பிடிப்பு, அது துருக்கியா மாஸ்கோவான்னு தெரியல அது.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொன்னீங்க, ஸ்ரீலங்கால படப்பிடிப்பு நடக்க போறதாக இருந்துச்சு. அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு. அதுக்கு பின்னாடி சில தகவல்லாம் சொல்றாங்க. ராஜபக்சேருடைய பையன் வந்து அவர சந்திக்கணும்னு விருப்பப்பட்டதாகவும், அப்படி சந்திச்சார் அப்படின்னா, அது வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு அடியா விழுந்துரும். ஏன்னா, தமிழர்களுக்கு எதிரான ஒரு செயலா மாறிடும் அப்படிங்கிறதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் வேற ஒரு நாட்டுக்கு போறான்னு சொல்றாங்க. அது உண்மையா?
ஏன்னா நாம் விசாரித்த வகையில் அது உண்மைதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து அந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த உடனே நிறைய பேர் வாழ்த்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து முக்கியமாக ஸ்ரீலங்காவிலேருந்து ராஜபக்சோடைய மகன் நமல் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அவர் வந்து Vijay ரசிகராக. அவர் நம்ம ஒரு ரசிகராக பார்க்க வேண்டியது தானே. அது வந்து அதை எடுத்து பேச ஆரம்பித்து அதுக்கே எதிர்ப்புலாம் வந்து வந்திருந்தது. நல்ல சகுனத்தில் இது வாழ்த்து சொல்லியிருக்காரு இவர், கோட்டான் கூவிடுச்சு அது இதுன்னு வந்து சோஷியல் மீடியாவில் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே Vijay மீது வந்து தொடர்ச்சியாக அந்த கத்தி படத்தில் நடித்ததுலேருந்து, அப்புறம் வந்து காவலனில் நடிக்கிறதுக்கு முன்னாடி அசின் இலங்கைக்கு போய் ராஜபக்ஷ அவங்க ஃபேமிலியை சந்திச்சுட்டு வந்தப்போ இங்கே இருக்கிறவங்களாம் அசினுக்கு ரெட்டு போடணும் அப்படின்னாங்க. இல்லை இல்லை, மலையாள நடிக்க அவங்க எங்கே அவங்க இஷ்டம் எங்கே வேணாலும் போயிட்டோம். அப்போ ரைட்டு, இங்கே தமிழ் படத்தில் நடிக்கக்கூடாது, காவலனில் வந்து Vijay வந்து அவங்கள வந்து கதாநாயகிக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னப்போ அவர் ஓகே, அது நடிகை அவங்க வந்து போகிறாங்க ரைட்டு அப்படின்ட்டு விட்டுட்டோம். இப்போ Vijay வந்து அங்கே வரார் அப்படின்பொழுது நான் கூட ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அங்கே இருக்கிற சுற்றுலாத்துறை அமைச்சர் Vijay வந்தால் நம்ம சுற்றுலாத்துறைக்கு இங்கே இலங்கைக்கு அவரை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. ஏன்னா பொருளாதார ரீதியாக அந்த நாடு ரொம்ப பின்தங்கி இருக்குது.
டூரிசம், தேயிலை இது ரெண்டையும் நம்பி இருக்கிற நாடு வந்து. டூரிசமை ரொம்ப அவங்களே கூட இன்னொரு அதே மினிஸ்டர் கூட ஷாருக் கான்லாம் கூட வந்தார்னா நாங்கள் வந்து ஒரு அம்பாசிடராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு Vijay-ஐ கூட ஒதுங்கியிருக்கலாம் மேபி வந்து.
கண்டிப்பா சார். Vijay-யோடைய முந்தின படம் வந்து லியோ. ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் படத்துக்கு இருந்துச்சு. அது இத்தனை கோடி கலெக்ஷன் கூட சொன்னாங்க. ஆனா goat வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் லுக்கும், செகண்ட் லுக்கும் உண்மையிலே நினைச்ச அளவுக்கு பெரிய லெவல்ல மக்கள் மத்தியில போய் சேரல அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. பார்த்தவங்க வந்து ஏதோ ஒரு அனிமேட்டட் மூவி மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எந்த அப்டேட்டும் வரல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Vijay-யுடைய கட்சியை பத்தி தான் மக்கள் நிறைய பேசுறாங்களே தவிர, ஒரு நடிகரா அவருடைய இந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்லை, என்னென்னா நீங்கள் இந்த கோட்டுக்கு பெரிய எதிர்பார்ப்பு அவங்க திட்டமிட்டு அந்த படக்குழு கொடுக்கல. அது காரணம் என்னென்னா, லியோ தளபதி 67ஆக இருக்கும்போது ஆரம்பிச்சிட்டாங்க வந்து சோஷியல் மீடியா. அதுலேயும் எனக்கும் ஒரு பங்கு உண்டு, எல்லாருக்கும் உண்டு. அதில் வந்து 1000 கோடின்ற ஒரு விஷயம், 1000 கோடி ஏன் அப்படின்னு வந்ததுன்னா லோகேஷ் கனகராஜ் மேலே உள்ள ஒரு விஷயம். லோகேஷ் கனகராஜ் Vijay இணைந்தால் ஒரு கமலஹாசனுடைய திரை வாழ்வில் ஒரு 60 வருஷ சினிமாவில் நான் இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷனை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அம்மாவும் நீ அப்பாவும் நானுன்னு களத்தூர் கண்ணம்மாவிலிருந்து பாட ஆரம்பித்து நடிக்க ஆரம்பித்து இப்பொழுது வரை இருக்கிற நிறைய படங்கள் தோல்வி, சில வெற்றி படங்கள் இருக்குது. இப்படி ஒரு 600 கோடி 650 கோடியை வந்து என் சினிமா லைஃப்பில் பார்க்கலன்னு ஓப்பனாகவே அந்த படத்தினுடைய விக்ரம் படத்தினுடைய வெற்றி விழான்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து என் தம்பி லோகேஷ் கனகராஜனார். நீங்கள் அப்படியே அதே சூட்டோட சூடாக லியோவுக்குள்ளே Vijay-க்குள்ளே வரும்பொழுது இந்த படம் 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு எல்லாரும் பேசுனது காரணம் இந்த விக்ரமுடைய வெற்றி தான். ஆனால் பார்த்தீங்களா, முதல் ஹாஃப் வேறு கதை, செகண்ட் ஹாஃப் வேறு கதை. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, வந்து யாருக்குமே கனெக்ட் ஆகலை. Vijay ரசிகர்களே வந்து ஒரு பெரிய, நான்லாம் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு பெங்களூரில் போய் படம் பார்த்தேன். பெங்களூரில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் முழுக்க வந்து, ஏன்னா வந்து தமிழ் ரசிகர்கள் கன்னட ரசிகர்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த தேட்டர் முழுக்க நிறைஞ்சிருந்தாங்க. அடித்த விசிலும் சத்தமும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்லாம் அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க. படம் எண்டு கார்டு போடுறதுக்கு முன்னாடி வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் காரணம் வந்து. ஒரு ஒரு டைரக்டரோ ஒரு ஹீரோவோ ஒரு லைம் லைட்டில் ஒரு வெற்றியில் இருக்காங்கன்னா அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அது சரியிற நேரம் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஏற்படும். அதே சமயம் இந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, இந்த மாதிரியான ஒரு பேச்சு அதிகமாக வந்துடக்கூடாது goat மேலே அப்படின்னு வெங்கட் பிரபு பண்ண முடிவு இது வந்து ரொம்ப பெரிய அப்டேட்லாம் கொடுக்க வேணாம், நம்ம படம் பேசும். இது மங்காத்தா மாதிரி ஒரு பிரம்மாண்டமான சூப்பரான படமாக இருக்கும். அஜித்துக்கு எப்படி ஒரு மங்காத்தாவோ Vijay-க்கு வந்து இது மாதிரி ஒரு கோட்டு அப்படின்னு அவர் முடிவு பண்ண ஒரு விஷயம். நீங்கள் சொன்னதும் ஒரு காரணம் அது. நான் சினிமாவை விட்டு Vijay-யோட அரசியல் பக்கம் தான் எல்லாரும் திரும்பிட்டாங்க. இதுக்கு என்னென்னா திரும்பவும் நான் சொல்கிறது வந்து Vijay புராணம்லாம் பாடல வந்து ஒரு அதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணுங்க வந்து. இன்றைக்கி வந்து ஒரு நான் குறிப்பிட்டு ரஜினி இதெல்லாம் சொல்ல, நான் மற்ற மாநிலம்லாம் கூட இருக்கிறாங்க. ஒரு வயதான பிறகும் சினிமா விடாமல் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய விருப்பம். ஒரு 49 வயசு, 200 கோடி ரூபா சம்பளம், எவ்வளோ பெரிய ஓப்பனிங், எவ்வளோ பெரிய வியாபாரம், ஓவர்சீஸில் அவ்வளோ பெரிய ஒரு ஒரு வரவேற்பு. இப்படி இருக்கிற ஒரு ஹீரோ துணிச்சலாக படம் ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 படம் நினச்சா பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு ஹீரோ 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் மனசு வச்சிங்கன்னா 5 படம் பண்ணலாம் வருஷத்துக்கு. 5 2 10 என்னாச்சு பாருங்கள், 1000 கோடி.
கோடி.
1000 கோடி இது சாதாரண விஷயம் கிடையாது.
நீங்கள் ஜிஎஸ்டி அது எதுன்னு போனால் கூட மீதி எவ்வளோ நிற்கும் வந்து கணக்கு பண்ணிக்கங்க. அப்படி ஒரு துணிச்சல் வருதுன்னா பார்த்துருவோம் ஒரு கை என்னதான் நாம் என்னதான் அரசியலா இதுவா அப்படின்ற அந்த ஒரு துணிச்சல் தான் Vijay-யோடைய பெரிய பலமாக மாறி இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். நீங்க இந்த ஆப்ப பத்திலாம் குறிப்பிட்டு சொன்னீங்க. இன்னொன்னு அவருடைய கட்சி பெயர் வந்ததுலருந்து வெற்றி கழகத்த வெற்றி கழகமா மாத்துனது வரைக்கும் எல்லாமே செய்தி ஆகுதுல்ல. நீங்க இது கட்சியா மக்கள் மத்தியில எவ்வளவு போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது ரொம்ப ஏன்னா நமக்கு தெரிஞ்சு Vijay பாண்டிச்சேரியில் இந்த படத்தினுடைய goat படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கும் பொழுது ஏதோ மாறு வேஷத்தெல்லாம் போய் அந்த கடற்கரையில் இருந்த மக்கள்கிட்டலாம் போய் கட்சி பேரை பற்றி நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு கேட்ட பிறகு வயதானவர்கள்லாம் நிறைய பேர் தெரியல. அதை வந்து அந்த பனையூர் மீட்டிங்கில் அப்புறம் தன் நிர்வாகிகிட்டலாம் சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு, முதல்ல கொண்டு போய் கட்சியை சேருங்கன்னு. எனக்கு என்ன தொடர்ச்சியாக Vijay மேலே வந்த விமர்சனம் என்னென்னா வந்து நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, இக்கு விட்டுட்டீங்க, அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, எங்கே மாநாடு நடத்த போகிறீங்க, கொள்கை என்ன?
கொள்கை என்ன?
எங்கள் ஒரு இப்போ தான் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுருக்காங்க, இப்போ தான் ஒரு செங்கலை வச்சுருக்காங்க. இன்று தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய ஆண்டு கொண்டிருந்த திராவிட கட்சிகளை தாண்டி இன்றைக்கி வந்து Vijay மாதிரியான ஒருத்தர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான்னா சும்மா விடுவாங்களா? இந்த வடிவேல் காமெடியில் எந்த பக்கம் அந்த சாத்துக்குடி தோல் எறிகிறாங்கன்னு தெரியாதுங்களா? அந்த மாதிரி கதையாக எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னே தெரியாது. இதெல்லாம் தெரியும் Vijay-க்கு. விஜயகாந்தே அப்படி தானே வந்து நீங்கள் பண்ணாங்க. வந்து அடித்தாலும் பிடிச்சாலும் நமக்குள்ளே இருக்கட்டும், புதுசாக ஒரு ஆளை உள்ளே இறக்க வேணாம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இதெல்லாம் Vijay-க்கு தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காரு. எடுத்தோடனே எல்லாமே பண்ணிட முடியுங்களா? நீங்கள் வந்து ஒரே ட்விட்டர் இது என்னது சோஷியல் மீடியா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எப்போ வந்து மக்களை சந்திக்க போகிறீங்க? தெளிவாக 2026ன்னு முடிவாயிடுச்சு. நாடாளுமன்றம் தேர்தல் முடிந்த பிறகு அவருடைய கடைசி படம் தளபதி 69. இந்த 69 முடிச்சா அந்த 69 கூட ஒரு அறிக்கையில் அந்த சொல்லியிருந்தார், என்னுடைய அரசியல் விஷயங்களுக்கு குறுக்கீடு இல்லாமல் இதனுடைய படப்பிடிப்பு நடக்கும் அப்படின்னு. பார்க்கலாம் என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு.
நீங்க கரெக்ட்டா 69க்கு வந்தீங்க. இந்த 69க்கு பார்த்தீங்க அப்படின்னா, பல கேள்விகள், பல சந்தேகங்கள்லாம் இருக்கு. முக்கியமா ஒரு 9 ஆப்ஷன் டைரக்டர்ஸ் எல்லாம் அந்த தளபதியுடைய அந்த பட்டியல்ல இருக்காங்கன்னு சொல்றாங்க. லேட்டஸ்ட்டா ஆர்ஜே பாலாஜியும் அதுல இணைஞ்சிருக்கிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மையாவே அது 8, 9 டைரக்டர்ஸ் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்களா? டிக் செய்யப்பட்டுச்சா? ப்ரொடியூஸ் வந்து உண்மையிலே அந்த ட்ரிபிள் ஆர் புரொடக்ஷன் தான் பண்ண போறாங்களா சார்?
இல்லை, அது ஒவ்வொரு தடவை கார்த்திக் சுப்புராஜ்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு தடவை சொல்லிட்டு இருக்காங்க. ரைட்டு, ஆர்ஜே பாலாஜி எப்படி இடத்துல வந்து சேர்த்தாங்கன்னு தெரியல.
<laughs>
சிங்கப்பூர் சலூன்லாம் வந்து Vijay பார்த்துருக்க மாட்டாருன்னு நம்பிக்கையில் சொல்கிறாங்களா? இது யார் கிளப்பி விட்றாங்க? ஆர்ஜே பாலாஜி ஏதோ இதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு முன்னாடிலாம் சொல்லியிருந்தார் வந்து, Vijay-ஐ பார்த்தேன், ஒரு லைன் சொன்னேன், அவர் ஓகேன்னு சொன்னார். சரி, வாய்ப்பு இருக்குது, பண்ணியிருக்கலாம். அதுக்காக Vijay-எல்லாம் வந்து 69 68 படம் நடித்தாச்சு, 49 வயசு ஆகுது. யார் ஓடுற டைரக்டர், யார் படத்தை வச்சு பண்ணா இருக்கும்? 69வது படம் கடைசி படம் அப்படின்னா அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஓப்பனிங், அந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய வியாபாரம் இருக்கும், அதை எடுக்கக்கூடிய டைரக்டர் எப்படி இருக்கணும், அந்த கதை எப்படியாப்பட்ட கதையாக இருக்கணும்.
ஒரு மாஸ் கதையாக இருக்கணும், ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக இருக்கணும், ஒரு தாய்மார்களுக்கு பிடித்தமான கதையாக இருக்கணும், எதிர்கால அரசியலுக்கு ஒரு அந்த அரசியலுக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு படமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோவாக நாமளே பேசும்பொழுது அவருக்கு நினைக்கும் ஆர்ஜே பாலாஜி பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது ரொம்ப காமெடியாக இருந்தது. சரி போவோம், போகிற பக்கம் நீங்கள் சொன்னீங்களே 9 டைரக்டில் 9ல் 1 வந்து அடிச்சு விடுவோன்ற அடிச்சு விட்டாங்க. வெற்றிமாறன் வரைக்கும் பேசியிருக்காங்க. வெற்றிமாறன் சொன்ன ஒரு கதை எப்போ சொல்லிட்டாரு, த டெட் ஆஃப் ஷூ அப்படின்ற ஒரு கதை வந்து அவர் ஒரு நாவல். அது ரொம்ப பெரிய ஒரு அரசியல் பின்புலம் வச்சு ஒரு எல்லாருக்கும் தெரியும். வந்து அந்த நாவல் வந்து ஒரு தெலுங்கு எழுத்தாளர் எழுதுனது. குறிப்பாக வட மாநிலங்களில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் விவசாயிகளுடைய தொடர் தற்கொலை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். அந்த தற்கொலை பண்ணிக்கொண்டு அந்த விவசாயியுடைய மனைவியும் குழந்தையும் போயிட்டு ஒரு அதை நிவாரணமாக நிதியை கேட்குறாங்க அங்கே உள்ள ஒரு கலெக்டர் ஆஃபீஸில். அந்த தற்கொலை பண்ணிக்கிட்ட அவனுடைய தம்பி வந்து அதை தன் அன்னிக்கு வந்து அந்த நிவாரணம் வாங்கி கொடுக்கணும்னு இது பண்ணும்போது அது தற்கொலையே கிடையாது, அது ஒரு நாடகம், திட்டமிட்ட ஒரு கொலை அப்படின்னு அவன் தான் கண்டுபிடிக்கிறான். அவன் உள்ளே இறங்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு இளம் எம்பி, ஒரு மத்திய மந்திரி அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இது நடந்த டெல்லி பக்கத்தில் நடந்த சம்பவம். இதை தான் Vijay வச்சு பண்ணோம்னு வெற்றிமாறன் ஆசைப்பட்டது. Vijay வந்து இவ்வளோ பெரிய ஹெவியான சப்ஜெக்டில் நம்மளால் பண்ண முடியாது சார் அப்படின்ற போது இப்போ அப்படியே அவர் கண்டிப்பாக வாடிவாசல் சூர்யா இருக்காரா இல்லையா, அவர் விடுதலை 2லேருந்து இன்னும் வெளியே வரல, ஓகே ஆகிடுச்சு. கார்த்திக் சுப்புராஜ் ஏதோ வந்து ஓகே பண்ணியிருக்காருன்னு அது ஒரு பக்கம் போயிட்டு. எனக்கு அநேகமாக திரிவிக்ரம் தெலுங்கு டைரக்டர் அவர் தான் ஒரு 80% ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா சார். இந்த இடத்துல நீங்க அவர சொல்லும்போது, இப்போ அவர் தமிழ் ஹீரோ ஒரு மிகப்பெரிய இடத்துல தமிழ் மக்கள் வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு ஒரு தமிழ் ஹீரோக்கு அவருக்கான பில்டப்பு, அவருக்கான சோசியல் ஸ்டேட்டஸ், ஒரு அரசியலுக்கான தேவைய உணர்ந்து ஒரு கதைய பண்ண முடியும்ல. ஸோ திரிவிக்ரம் அவர்கள் எவ்வளோ பெரிய டைரக்டர் அப்படின்னு நமக்கு தெரியும் தெலுங்குல. ஆனா இவருடைய கடைசி படம் அவரோட இருந்தா, அது கரெக்ட்டா இருக்குமா சார்?
இல்லை, அது ஒரு பேச்சு இருக்குது, அதுக்கான காரணமும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருடைய தெலுங்கு படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே அக்மார்க். நீங்கள் எல்லாமே நம்ம இப்போ சொன்னது முதல் கொண்டு ஒரு ஆக்ஷன்லேருந்து, ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்லேருந்து, ஒரு லேடிஸ்க்கு பிடிச்சமான ஒரு விஷயத்துலேருந்து, அங்கே இருக்கிற மகேஷ் பாபுலேருந்து எல்லாருக்கும் படம் பண்ணியிருக்காரு. அவர் இவர் கரெக்டாக இருக்கும் அப்படி முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு தெலுங்கு டைரக்டர் இவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணும்பொழுது அவருடைய படங்கள், இப்போ Vijay-யோடைய எத்தனை படங்கள் அவர் திரும்ப போட்டு பார்க்கலாம். சரி, இந்த ஹீரோவுக்கு எந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கலாம், இந்த ஆடியன்ஸ் எப்படி விரும்புகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம். முழுக்க அந்த தெலுங்கு டைரக்டர் மட்டும் வந்துட்டு போகிறதில்ல, அவர் கூட இங்கே இருக்கிற ஒரு கோ டைரக்டராக சில பேர் ஒர்க் பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாறணும், கடைசி நேரம் மாறுதலுக்கு உட்படுத்துற மாதிரி அதுவும் மாறலாம். வந்து கார்த்திக் சுப்புராஜ் கூட உள்ளே வரலாம். எனக்கு தெரிஞ்சு ஆர்ஜே பாலாஜிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அது நான் சொல்கிறது என்னென்னா, Vijay தரப்புலேருந்து இதை பார்க்கணும்.
இப்போ கடைசியா இப்போ நீங்க நெறைய டைரக்டர்ஸ் லிஸ்ட் சொன்னீங்க. திரிவிக்ரம் அவர்களா கூட இருக்கலாம்னு சொல்லும்போது, சில ஃபேன்ஸ்க்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ஒருத்தர் Vijay அவர்கள அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன ஒரு டைரக்டர் அட்லி அவர்கள். எங்க அண்ணனுக்கு நான் தான்டா செய்வேன் அப்படின்னு பல படங்கள்ல வெறித்தனத்த காட்டிய ஒரு இயக்குனர்.
லியோ படத்துக்கு அப்புறமா முக்கியமா அவருடைய அடுத்தடுத்த படங்களுக்கு அப்புறமா பார்க்கும்போது, அட்லியான சலிச்ச ஆட்கள் இல்ல எங்களுக்கு அட்லி வேணும்னு ஆசைப்படுற அளவுக்கு ஒண்ணு கொண்டு வந்திருக்காருல்ல. அட்லி கடைசி படத்தை இயக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாமா? இருந்தா எப்படி இருக்கும் சார்?
அருமையான ஒரு கேள்வி. நீங்கள் எங்கெங்கேயோ தேடி பக்கத்துலேயே வச்சு ஆளை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே கதை. ஏன்னா சொன்ன மாதிரி எங்கே போனாலும் vijay அண்ணா புகழ பாடக்கூடியவர் தான் அவர். vijay அண்ணா, vijay அண்ணா, vijay அண்ணான்னு. அது ஷாருக் கான் மாதிரியாக இருந்தால் கூட vijay அண்ணா. அது காரணம் என்னன்னா, ஒரு ஹீரோவை எப்படியெல்லாம் காமிக்கணும். நீங்கள் வந்து அட்லியை விமர்சனம் பண்ணலாம், சத்ரியன்லேருந்து சுட்டுட்டாரு, அப்புறம் வந்து மௌன ராகத்துலேருந்து அடிச்சிட்டாரு, 1000 சொன்னாலும் சரி, ஜப்பான்லாம் நீங்கள் அது கிட்டத்தட்ட 6 படத்தை உல்டா பண்ணி எடுத்த படம் தான் அந்த படம். ஆனால் 1000 கோடிக்கு மேலே போயிட்டுருக்கு. ஷாருக் கான் ஒரு ட்விட் போடுறாரு, அட்லி சார்னு போடுறாரு. இவர் உடனே அலறி போய் சார் என்ன சார்லாம் கூப்பிடாதீங்கன்றாரு. அங்கே போய் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. திரும்பவும் நீங்கள் சொல்கிற மாதிரி தளபதி 69 ஒரு அட்லி படமாக இருந்தால் பயங்கர மாஸ் படமாக இருக்கும். Vijay வந்து கடைசி இவங்களாம் எதிர்பார்க்காத விதமாக அட்லியை டிக் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு பெரிய படமாக இருக்கும் உண்மையாகவே அது.
கண்டிப்பா சார். ஸோ பல விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
KLM Digilakshmi, smart way to invest gold.
Classmate வெற்றி நடை போடுகிறது.